சிநேகம், இது ஒரு காதல் கதை. மீனு ரெடியா? நாம் போகிறதுக்குள்ள முகூர்த்தமே முடிஞ்சிட போகுது. மகனுக்கு ஷூவை அணிவித்தவாறு இறைந்தான் கணேஷ். இதோ வந்துட்டேன். ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டு வெளிப்பட்டாள் மீனா. கிளிப்பச்சை நிற பட்டுச் சேலையும் அதே நிற ரவுக்கையும் அவன் பொன் நிறத்திற்கு எடுப்பாகவே இருந்தது. ரசித்தான் கணேஷ். கல்யாண பொண்ணுக்கு போட்டியா என்று கேலி வேறு. போதும் கிண்டல். கணவனை மூக்கை திருகினாள் மீனா. ஏங்க, அங்கே எனக்கு ஒருவரையுமே தெரியாதே, எல்லாம் உங்கள் அலுவலக கூட்டமாக இருக்குமே. நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொருத்தரோடையும் போய் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு போர் அடிக்கும். அப்போ நான் என்ன தான் செய்யறது? அதனால் போனோமா, உங்கள் சிநேகிதரை வாழ்த்தணுமா, வந்தோமான்னு இருக்கணும். சரியா? சரிதான். நம்ம கல்யாணத்தன்று என் அங்கவஸ்திரத்துக்கு உன் புடவைக்கு முடிச்சு போட்டாங்களே, அது போலயே இப்போவும் போட்டுக்கலாமா, இல்லை மண்டபத்துக்கு போன பிறகு போட்டுக்கலாமா? நையாண்டி செய்தான் கணேஷ். என்ன ஜோக் அடிக்கிறதா நினப்பா? கதவை பூட்டி கொண்டு குழந்தையின் கையை பிடித்தவாறு நடந்த கணேசையும் பின்தொடர்ந்த மீனாவையும், நீங்கள் ஏன் இன்னும் ஜோடி பொருத்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கல என்று கேட்க தோன்றியது எதிர் வீட்டு கௌசல்யா மாமிக்கு. பஸ்ஸில் அவ்வளவாக கூட்டமில்லை. குழந்தையுடன் டிரைவருக்கு எதிர் சீட்டில் அமர்ந்து கொண்டான் கணேஷ். மீனாவிற்கு விரைவில் ஜன்னலோர இருக்கை கிடைத்தது. புடவை கசங்காத மகிழ்ச்சியில் இருக்கையை தட்டி அமர்ந்து கொண்டாள். இவர் எங்கேயோ முன்னால போய் உக்காந்துருக்காரே, கல்யாண மண்டபம் எங்கேன்னு கூட கேட்டு வச்சுக்கலையே. அட, கிளம்புறதுக்கு முன்னால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கொள்ள சொல்லி பத்திரிக்கை கொடுத்தாரே, இங்கே தான் இருக்கும் என்று நினைத்தவாறு ஹேண்ட்பேக்கினுள் கையை விட்டு துளாவி நாளாக மடித்த அந்த திருமண அழைப்பிதழை எடுத்தாள் மீனா. இப்பொழுதெல்லாம் பத்திரிகையே எவ்வளவு அமர்க்களமாக இருக்கு. பெண் பெரிய இடம் போல இருக்கு. ம், பெயர் ரஞ்சிதாவா? நாகரிகமான பெயர் தான். Daughter of Sundaresan, M D R K industries. என்னது, சுந்தரேசனா? திகைத்து போய் மீண்டும் மீண்டும் படித்தாள் மீனா. அவரேதான். எப்பொழுதோ பழக்கப்பட்ட பெயர். மறதி நிலைக்கு சென்றுவிட்ட அந்த ஆஜானு பகவான உருவம் கண்முன் வந்து நினைவுகளை துரிதப்படுத்தியது. சுந்தரேசன். தங்க பிரேமிட்ட கண்ணாடிக்கு பின்னால் பிரகாசிக்கும் அந்த விசாலமான கண்கள், கூர் நாசி, அடர்ந்த மீசை, மடிப்பு கலையாத வெள்ளை பேண்டிலும் வெள்ளை ஷர்ட்டிலும் சொட்டு நீல விளம்பர நாயகன் போல் பளீர் என்றிருப்பார். மனதில் இருப்பதை சரளமாகவும் அழுத்தமாகவும் கூறும் கம்பீரம். அலுவலகத்தினுள் அவர் நுழையும் பொழுதே மரியாதை கலந்த அமைதி நிலவும். சிறிது நேரத்திற்கு டைப்ரைட்டர்களின் ஓசை மட்டும் எதிரொலிக்கும். இந்த கவிதையை படிச்சியா மீனா? இவ்வளவு நுட்பமா ஆழமா காதலை வெளிப்படுத்த முடியுமான்னு ஆச்சரியமா இருக்கு. கண்கள் பணிக்க உணர்ச்சி வசப்படும் சுந்தரேசனின் மற்றொரு பக்கம் மீனா மட்டும் அறிந்தது. இதில் எது மீனாவை கவர்ந்தது? அப்பொழுது புரியவில்லை. இப்பொழுதுதான் காற்றுப்போன போக்கில் செல்லும் படகைப் போல அவை பாய்ந்து கொண்டிருந்த அவள் மனம் நீர் வீழ்ச்சியுடனே மீள முடியாத ஆழத்திற்கு விழுந்து விடாமல் தடுக்க அந்த மாலை நேரம் சந்திப்பும் உயிர்த்தோழி கல்பனாவின் அந்த எதிர்பாராத கேள்வியும் மீனாவிற்கு நினைவில் வந்தன. அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை கல்பனா. நான் நினைக்கிறேன் அவரோட மனைவியும் வளர்ந்த மகளுங்கள் கூட அவரை சனியாக புரிஞ்சுக்கலையோன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் கழிக்கும் அந்த மாலை நேர கடலின் முன் அமர்ந்து கூறினாள் மீனா. யாரு உன் எம்டியா? எம்டி. ஆ ஆமாம், பிஸ்னஸில் யாரும் அவர்கிட்ட கூட கிட்ட கூட வர முடியாது. அவ்வளவு பெரிய மனிதர். ஆனால் பாரேன், எனக்கு கவிதைகள் பிடிக்கும்னு சொன்னேன். அதனால் இப்பொழுதெல்லாம் இரவு படுக்கும் போகும் முன் ஒரு கவிதையாவது படிச்சிட்றாராம், பெருமை பூரிக்க கூறினாள் மீனா. அதுவும் மேலோட்டமாக படிக்க மாட்டாராம். மறுநாள் என் கூட அமர்ந்து அதை அலசுவார் பாரேன். ச்சே, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். He is really great. அவரை பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசானவர்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன? என்ன ஒரு சுறுசுறுப்பு தெரியுமா, என்ன ஒரு பர்சனாலிட்டி. இது எல்லாத்துக்கும் மேலே அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்னன்னா, இரு இரு அவசரமாக தடுத்தாள் கல்பனா. என்ன இன்னைக்கு என்றைக்கும் விட அதிகமாகவே இருக்குது உன் சுந்தரேசன் புராணம். ஒரு செக்ரட்டரி எம்டியை பற்றி பேசுகிற மாதிரியாயே தெரியலையே, இது வேற மாதிரில இருக்கு. அதான் கல்பனாவின் விசேஷம். சட்டென்று தலையில் தட்டிய மாதிரி கேள்வி கேட்டு விடுவாள். நாணி தலை குனிந்தாள் மீனா. உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னே புரியல கல்பனா. ஆனால் எனக்கு உன்னை தவிர வேற யார் இருக்கா டிஸ்கஸ் பண்ண முடியும்? என் அம்மா உங்ககிட்ட சொல்லியிருப்பாளே நாளை என்னை பெண் பார்க்க வராங்கன்னு. ஆனால் நான் எனக்கு நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நான் சுந்தரேசனை விரும்புகிறேன் கல்பனா. கல்பனா இடி தாங்கியது போல் அதிர்வாள் என எதிர்பார்த்தாள். அவள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். முகத்தில் சலனமே இல்லை. மீனா தொடர்ந்தாள். அவரும் என்னை நேசிக்கிறார். எங்களால் இதிலிருந்து மீள முடியல கல்பனா. ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவ் போட்டேன் தெரியுமா? அவரை பார்க்காம அவர் கூட பேசாம பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தேன். முடியலடி, பைத்தியம் பிடிச்சது போல இருந்தது. அந்த ஒரு வாரத்தில் எத்தனை முறை அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேச முயற்சித்தார்னு உனக்கு தெரியாது. ஆபீஸ் திரும்பி வந்த பிறகு தான் தெரிஞ்சுது என் நிலமை எவ்வளவோ மேல்னு. அவரை பார்க்கணுமே, பித்து பிடித்தவர் போல இருந்தார். தாடியும் மீசையுமா, கண்களை சுற்றி கருவளையம் இட்டு. நாங்கள் ரெண்டு பேருமே எங்க மனசில் உள்ள உணர்ச்சிகளை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் கிடைக்காமையே உருகிக்கிட்டு இருந்தோம். நாளை பெண் பார்க்க வர்ற விஷயத்த சுந்தரேசங்கிட்ட இன்னைக்கு சொன்னேன். ஆடி போயிட்டாரு. கண்ணில் தண்ணி தழும்புறது. நல்ல வேளை அவர் எதுவும் சொல்கிறதுக்குள்ளேயே பியூன் வந்து ஏதோ மீட்டிங்னு நாளி ஆயிடுச்சுன்னு ஞாபகப்படுத்தினான். இன்னும் சிறிது நேரம் அங்கே இருந்திருந்தேன்னா நானே அவர் கண்ணை தொடச்சி சமாதானப்படுத்தியிருப்பேன். என் கை அப்படி துடிச்சுது. கலங்கிய கண்களை இறுக மூடி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள் மீனா. எங்க காதல் மற்ற காதலர்கள் போல கல்யாணத்தில் முடியாது. அது எனக்கு நல்லா புரியுது. ஆனாலும் என்னால் அவர் துணை இல்லாத ஒரு வாழ்வை நினச்சி கூட பார்க்க முடியல. என்ன கல்பனா, நான் மனசு விட்டு இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒன்றுமே சொல்லலையே? ஒரு குழந்தையின் எதிர்பார்ப்புடன் கேட்டாள் மீனா. நாளைக்கு உன்னை பெண் பார்க்க வரப்போறானே, அந்த பையனை பற்றி பேசலாமா? கன்னத்தில் யாரோ பலார் என்று அறைந்தது போல் அதிர்ந்தாள் மீனா. பஸ் பெரும் கிரிச்சலுடன் நின்றது. மீனாவின் நினைவுகளும் தடைப்பட்டன. தான் அவ்வளவு சொன்ன பிறகும் கல்பனா ஏன் அவ்வாறு கேட்டாள்? தாம் ஏன் மறுபேச்சில்லாமல் திருமணத்திற்கு சம்மதித்தோம் என்று இன்று வரை புரியாமல் இருந்த மீனாவிற்கு ஏதோ புரிவது போல் இருந்தது.
சுந்தரேசன் இல்லாமல் வாழ்வே இல்லை என்று நினைத்த அவள் இதோ நான்கு வருடத்திற்கு பிறகு அவரை பார்க்கப் போகிறாள். ஆனால் மனதில் சிறிதாவது சலனம்? ம்ஹும். சரி, இந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனை முறை அவரை நினைத்து பார்த்திருக்கிறாள்? வெகுநேரம் யோசிக்க வேண்டியிருந்தது. அந்த காதலின் அபத்தத்தை நினைத்து வாய்விட்டு சிரித்தாள் மீனா. என்ன மீனு, ஸ்டாப்பிங் வந்தாச்சு, இறங்காம என்னவோ சிரிச்சுட்டே இருக்கியே. மூவரும் அவசரமாய் கீழே இறங்கினார். எதுக்குங்க குழந்தை அலறான்? பக்கத்தில் இருந்த பையன் ஒருத்தன் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தான். அதை பார்த்ததும் இவனுக்கும் தாகம் எடுத்திருக்கு. அதையே வேணும்னு அடம் பிடிக்கிறான். பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கப்புறம் தாகமும் போயிடுச்சு. மண்டபம் போனதும் சில்லுன்னு தண்ணி குடிச்சிட்டா அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா கூட வேண்டாம்னு சொல்லுவான். சற்றென்று நின்றாள் மீனா. கணவனையே கூர்ந்து கவனித்தாள். என்ன மீனு, நீங்கள் சொன்னதை கேட்டவுடன் எனக்கு கல்பனா நினைவு வந்ததுங்க. மோகமும் ஒரு வகை தாகம் தானே. இப்போ நீ சொல்கிறது தான் எனக்கு புரியல. எனக்கே இப்போதாங்க புரியுது. நடையை கட்டினாள் மீனா.